எங்களது விஷயங்களை சொல்ல வரும். ஏனென்றால் கலை தமிழர்களின் மூத்த பாரம்பரிய விஷயம். உலகத்தில் யாரும் புரியாத ஒரு விஷயத்தை கூட மௌனமாக ஊமை நாடகமாக புரிந்து கொள்ள முடியும். என சப்தகரிஸ் வீதி நாடக தந்தை சப்தகரிஸ் நாடகங்கள் நடிக்கும் பொழுதே கொண்டு சென்று இறந்து போனார். எங்களது வழிகாட்டியாக இருந்த ஐயா கலைமாமணி கைலாசமூர்த்தி அவர்கள் ஒரு சோல்னா பையை போட்டுக்கொண்டு ஒவ்வொரு பாடலாக ஒவ்வொரு மக்களுக்காக வீதி வீதியாக அவர்கள் பாடிய பாடல்கள் இன்றும் எங்கள் உள்ளத்தில் மக்களோடு பயணிக்கும் ஒரு மகத்தான கலைதான் இந்த கிராமிய கலை. தமிழர்களின் பண்பாடையும் கலாச்சாரத்தையும் என்றும் மறக்கவும் மறைக்கவும் முடியாது என்பதற்காகத்தான் இந்த அடுத்த தலைமுறைக்கு இந்த கலை இதோ கலை நிகழ்ச்சி வழியாக காலத்துக்கு ஏற்றாற் போல இந்த விஷயத்தை எப்படி கொண்டு செல்ல வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தில் சிறு சிறு முயற்சிகளை எடுத்துக்கொண்டு வந்து கொண்டிருக்கின்றோம். இதோ கலைக்குழு வழியாக விக்கி மாஸ்டர் அவர்கள் டீமாக உழைப்பின் நிகழ்வை பொறுத்து சில பாடல்களை எடுத்து மக்களுக்கு கொடுக்கிறோம். ஆங்காங்கே இருக்கும் பெரியோர்களும் தாய்மார்களும் விழா மேடைக்கு முன்பு உங்களை வரும்படி வருக வருக என்று அழைக்கிறோம். இது பொது நிகழ்வு, நமக்கான நிகழ்வு, நம் மக்கள் நிகழ்வு, மிகவும் மிக்கும் உழைக்கும் மக்களின் உன்னதமான நிகழ்வு. எனவே வீடுகளில் உட்கார்ந்து கொண்டு கேட்டுக்கொண்டிருக்கும் தாய்மார்களுக்கும் பெரியவர்களுக்கும் ஆங்காங்கே நிற்கும் பெரியவர்களுக்கும் மற்றும் சாலைகளில் போக்குவரத்து வசதிகளை தடை செய்யாமல் வாகனங்களை ஓரமாக நிப்பாட்டி விட்டு விழா மேடைக்கு முன்பு வரும்படி உங்களை வருவர் என்று கேட்டுக்கொண்டு இதோ நிகழ்ச்சிகளை தொடங்குகின்றோம். மிக முக்கியமான நோக்கமானது உழைப்பாளர்களை பாதுகாப்பது மட்டும் அல்லாமல் உழைப்பாளர் குடும்பத்தை பாதுகாப்பது, அவருடைய கல்வி பொருளாதாரத்தையும் பாதுகாப்பது, உடல்நலத்தை பாதுகாப்பது, அவர்களுக்கு ஏதேனும் விபத்து ஏற்பட்டால் காப்பீடு திட்டம் வழியாக மருத்துவ உதவி உடனே செய்து அவர்களை மீண்டும் அந்த வேலைக்கு கொண்டு வர செல்வதற்கு முயற்சியை தொடர்ச்சியாக செய்வது நமது சங்கத்தோட நோக்கம். சோ அந்த உழைப்பாளர்களை மதிப்பிற்கும் உழைப்பின் மதிப்பிற்கும் மரியாதை செய்யும் வகையிலாக விக்கி அவர்களுடைய குழுவினுடைய பாதுகாப்பை வலியுறுத்தி இதோ ஒரு நடனம்.
மாவட்டத்தில் கிராமிய கலைக்கு ஒரு வாழ்வளித்த தோழர் கைலாசமூர்த்தி அவருடைய அவர் விட்டு சென்ற பணியை இன்னும் சிறப்பாக இந்த மாவட்டத்தில் முன்னெடுத்து தமிழகம் முழுவதும் பெயர் வாங்கக்கூடிய ஒரு கலைக்குழுவாக சகா கலைக்குழுவை உருவாக்கி இருக்கிறார். அவருக்கு நம்முடைய ஜனநாயக ஊழியர் சங்கத்தின் சார்பில் பரத்த கரவொலி எழுப்பி பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்கள் பணி மேலும் மேலும் சிறக்க வேண்டும், தமிழகம் உங்கள் புகழ் பரவ வேண்டும் என்று வாழ்த்தி தோழர் சகா சங்கர் குழுவினருக்கு நம்முடைய நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தோழர்களே, அடுத்த துறைமுக பெருந்துறைமுக ஆணையக் குழுவினுடைய உறுப்பினர் தோழர் பாலகிருஷ்ணன் அவர்கள் மேடைக்கு வர வேண்டும்.
வருகை தந்திருக்கிற ஜனநாயக ஊழியர் சங்கத்தின் தலைவர் தோழர் பாலகிருஷ்ணன் அவர்களையும், முன்னிலை வைக்கக்கூடிய தோழர் ஆனந்த முருகன் அவர்களையும், தோழர் நாகராஜன் அவர்களையும், தோழர் சுரேஷ் ஆனந்தகுமார் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் மேதின உரை நிகழ்த்தக்கூடிய வந்திருக்கிற அருமை தோழர் பொதுச் செயலாளர் தோழர் டி நரேந்தர் ராவ் அவர்களையும் ஜனநாயக ஊழியர் சங்கத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் தோழர் ரசல் செயலாளர், தோழர் பி எஸ் சுதந்திரகுமார் பொதுச் செயலாளர் ஜனநாயக ஊழியர் சங்கம், தோழர் டாக்டர் பி சிவநாகரன் தலைவர் ஓய்வூதியர் சங்கம், தோழர் காசி செயலாளர் ஜனநாயக ஊழியர் சங்கம் மாவட்ட செயலாளர் அவர்களையும் வருக வருக என வரவேற்று.
ஜனநாயக ஊழியர் சங்கத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சங்கத்தினுடைய 46வது ஆண்டு விழா மற்றும் மே தின விழா மற்றும் ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கான பாராட்டு விழா ஆகிய முப்பெரும் விழாவினை வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற எங்களுடைய சங்கத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய திரு ஆர் ராஜ்குமார் அவர்களே மற்றும் நம்முடைய இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய சங்கத்தினுடைய துணை பொதுச் செயலாளர்கள் மரியாதைக்குரிய தம்பி ஆர் ஆனந்தமுருகன் அவர்களே, தோழர் ஏ பி நாகராஜன் அவர்களே, தோழர் பி சுரேஷ் ஆனந்தகுமார் அவர்களே மற்றும் நம்முடைய சங்கத்தினுடைய அழைப்பினை ஏற்று இங்கே மேதினுரை நிகழ்த்துவதற்காக இங்கே வருகை புரிந்துள்ள கன்னியாகுமரியினுடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திருவாளர் ஏ வி வளார்மீன் அவர்களே மற்றும் அகில இந்திய நீர்வழி போக்குவரத்து துறை சம்மேளனத்தினுடைய பொதுச் செயலாளர் துறைமுக தொழிலாளர்களுடைய விடிவெள்ளி தோழர் டி நரேந்திரராவ் அவர்களே மற்றும் இந்த பொதுக்கூட்டத்திலே மேதினுரை நிகழ்த்த இருக்கின்ற நம்முடைய சங்கத்தினுடைய துணைத் தலைவர் மரியாதைக்குரிய திரு ஆர் ரசல் அவர்களே, ஓய்வூதிய சங்கத்தினுடைய தலைவரும் மக்கள் மருத்துவருமான திருவாளர் பி சிவநாகரன் அவர்களே மற்றும் நம்முடைய சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் திரு சுதீந்திரகுமார் அவர்களே, தோழர் கே காசி அவர்களே, அகில இந்திய மே மாதம் 1ஆம் தேதி அன்று சிகாகோ நகரில் தொழிலாளர்களின் 6 மணி நேர வேலை கேட்டு நடத்திய மகத்தான வேலைநிறுத்த போராட்டத்தின் அடையாளமே இன்று உலகம் முழுவதும் மே தினமாக கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
இந்த நாட்டுக்காக உழைக்கும் மக்கள் தொழிலாளர்களின் மேன்மையை உலகறிந்த நாள், அடிமை சங்கிலிகளை உடைத்தெறிந்த நாள். கல்லுடைக்கும் தொழிலாளி முதல் கம்ப்யூட்டரில் வேலை செய்யும் தொழிலாளர் வரை அனைவருக்கும் சமமான நாளாக கருதப்படுவது இந்த மே தினமாகும். மே 1ஆம் தேதி உழைப்பின் உன்னதத்தை உலகுக்கு உரைத்த நாள், பாட்டாளி வர்க்கத்தின் போராட்ட நாள், 8 மணி நேர வேலை என்று அறிவிக்கப்பட காரணமாக இருந்த நாள். அப்படிப்பட்ட மே தினம் 1923ஆம் ஆண்டு இந்தியாவில் தமிழகத்தில் சென்னையில் தான் முதன் முதலாக கொண்டாடப்பட்டது. இந்த ஆண்டுடன் சென்னையில் இந்த மே தினம் கொண்டாடப்பட்டு 100வது வருடங்களை எட்டியுள்ளது என்பதை உங்களுக்கு அறியத் தருவதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். 1923ஆம் ஆண்டு இந்தியாவிலேயே முதன்முறையாக மே தின விழாவை கொண்டாடியவர் தென்னிந்தியாவின் முதல் கம்யூனிஸ்ட் என்று அழைக்கப்பட்ட தோழர் சிங்காரவேலு அவர்கள். 1923ஆம் ஆண்டு மே தின கொண்டாட்டத்தை 2 இடங்களில் நடத்தினார் தோழர் சிங்காரவேலு. மே தினமான அரசியல் கட்சி தலைவர்களும் பொதுமக்களும் ட்விட்டர் பக்கத்தில் தங்களுடைய வாழ்த்துக்களை பதிவிட்டு வருகின்றனர். மனிதனாய் பிறந்த அனைவரும் கடுமையான உழைப்பின் மூலமே அன்றாட வாழ்வினை நகர்த்தி செல்கின்றனர். உழைக்கும் மக்கள் அனைவருக்கும் இனிய மே தின நல்வாழ்த்துக்கள் என்று ஒரு தொழிலாளர் பதிவிட்டுள்ளார். உழைப்போம் உயர்வோம், உடலினை எந்திரமாக்கி உழைப்பினை உரமாக்கி உலகத்தை இயக்க வைக்கும் உன்னத தொழிலாளர்களுக்கு இனிய தொழிலாளர் தின வாழ்த்துக்கள் என்று ஒரு தொழிலாளர் அழைக்கின்றேன்.
தோளோடு தோள் நின்று நம்ம நடத்திய போராட்டங்கள் அனைத்திற்கும் உறுதுணையாக இருந்த நமது WPWP உடைய பொதுச் செயலாளர் நரேந்திர ராவ் அவர்களுக்கு முதற்கண் நினைவு பரிசு வழங்குகிறார் ரசல் அவர்கள். அந்த ஏபி பலன் மிக மிக எளிமையாக, அதாவது தன்னுடைய எம்பி பதவியை மிக மக்களுக்காக சேவை செய்து இந்த நமது இந்த மேதின விழாவில் கலந்து கொண்டவர்களுக்கு அவர்களுக்காக இந்த நினைவு பரிசை நிறைவேற்ற முதல் நடைபயணம் மேற்கொண்ட நமது மாநில செயலாளர் ரசல் அவர்கள் தன்னுடைய சிரமங்களை பொருட்படுத்தாமல் மிக தூரங்குடி வரை திருச்செந்தூரிலிருந்து புறப்பட்டு இந்த நடைபயணத்தை மிக சிறப்பாக நடத்தினார்கள். பல்வேறு கோரிக்கைகள் சிஐடியுடைய 2100 கிலோமீட்டர் பயணம் இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது.
தோழர்கள் அனைவருக்கும்
ஊழியர்கள், முன்னணி ஊழியர்களுடைய ஊழியர்களுக்கு பாராட்டு விழா என்று இந்த விழாவினை சிறப்பாக தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற சங்கத்தினுடைய தலைவரும் துறைமுக ஆணைக்குழுவினுடைய உறுப்பினருமான அன்புக்கினிய தோழர் எஸ் பாலகிருஷ்ணன் அவர்களே, இந்த மே தின விழாவினுடைய சிறப்புகளை விளக்கி பேச வருகை தந்திருக்கிற மக்களவை முன்னாள் உறுப்பினரும் உழைக்கும் வர்க்கத்தின்
சமீபத்தில் நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க, அந்த NTPL போராட்டம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க போராட்டம் என்று தான் அது சொல்ல முடியும் உண்மையிலே. ஏன்னா வந்து கிட்டத்தட்ட என்னென்ன பாடெல்லாம் பட்டாங்க, அவங்கள வந்து சிறந்த முறையில் ஒருங்கிணைத்து இன்னைக்கு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வெற்றி தான் சொல்லணும் உண்மையிலே. அவர்களை மேதின உரை நிகழ்த்து வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அன்பார்ந்த தோழர்களே, இந்த மே தின நிகழ்ச்சியுடைய தலைவர்களே, மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்களே, அனைவருக்கும் புரட்சிகரமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, எனக்கு முன்னால் பேசிய பல்வேறு தலைவர்கள் இங்கே மே தின வரலாறு குறித்து, மே தினத்துடைய சிறப்பு குறித்தெல்லாம் பேசியிருக்கிறார்கள்.
அவர்களை மேதின உரை நிகழ்த்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மே தின விழா மற்றும் 46வது ஆண்டு விழா நிகழ்ச்சியுடைய தலைவர், துறைமுகம் சபையினுடைய உறுப்பினர் மரியாதைக்குரிய தோழர் எஸ் பாலகிருஷ்ணன் அவர்களே,
முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் பல்வேறு மக்கள் சேவைகள் புரிந்தவரும் நம்முடைய சங்கத்தின் அழைப்பை ஏற்று வருகை புரிந்த மரியாதைக்குரிய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் AV Bellarmine அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
அவர்கள் ஆனந்த முருகன் அவர்களே, நாகராஜன் அவர்களே, சுரேஷ் ஆனந்தகுமார் அவர்களே என்று அவன் சொன்னான். உண்மையிலேயே அவனுடைய மௌனம் பேசியதா என்று சொன்னால் பேசியது. நான் அந்த வரலாற்றை எல்லாம் திரும்ப சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்த சமூகம் கடந்து வந்த காலகட்டங்களை எல்லாம் நீங்கள் ஏற்கனவே பல உரைகளிலே கேட்டிருப்பீர்கள்.
ஏறக்குறைய 35 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி துறைமுகத்தினுடைய முன்னேற்றத்திற்காக பாடுபட்டு இன்றைய தினம் நம்மளுடைய அழைப்பினை ஏற்று இங்கு வருகை புரிந்துள்ள முன்னாள் ஓய்வு பெற்ற உறுப்பினர்களுக்கு நம்முடைய சங்கத்தின் சார்பாக நடைபெறுகின்ற பாராட்டு விழா. அதில் முதலாவதாக திருவாளர் ஏ கோபாலகிருஷ்ணன் அவர்களை நம்முடைய சங்கத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்று அண்ணர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறேன். அதனைத் தொடர்ந்து திரு ஆர் ஜோசப் சகாய சேசை அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறேன். அவர்கள் அடுத்ததாக தொடர்ந்து நம்முடைய அழைப்பினை ஏற்று வருகை புரிந்துள்ள திருவாளர் அந்தோணிராஜ் அவர்கள்.
பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திரு ஏ.வி. பெல்லார்மின் அவர்களுக்கு நம்முடைய சங்கத்தினுடைய செயலர் திரு கே. காசி அவர்கள் தற்போது பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து நம்முடைய சங்கத்தினுடைய அழைப்பினை பொதுச் செயலாளர் திரு நரேந்திரா அவர்களுக்கு நம்முடைய சங்கத்தினுடைய பொதுச் செயலர் திரு சிவேந்திரகுமார் அவர்கள் தற்போது பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கின்றார்கள். இதனுடைய வளர்ச்சிக்கு பெரும் தற்போது மேதின உரை நிகழ்த்துவார்கள்.
காலத்தின் அருமை கருதி எல்லாருடைய பெயரையும் சொல்ல முடியவில்லை. தலைவர், கூட்டத்தினுடைய தலைவர் தோழர் பாலா, நம்முடைய பொதுச் செயலாளர் தோழர் நரேந்திர ராவ் அவர்களே, சங்கத்தினுடைய தலைவர்களே, நிர்வாகிகளே,
மரியாதைக்குரிய திரு டி. நரேந்திரா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
880ஆம் ஆண்டு தாமஸ் ஆல்வா எடிசன் ஒரு மிகப்பெரிய விஞ்ஞான கண்டுபிடிப்பின் முயற்சியில் இருந்தார். உலகம் முழுவதும் இன்றைய தினம் நாம் பயன்படுத்துகிற மின்சாரம்.